வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது தி டீப் டைவ். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே ம் வித்தியாசமான ஆனா சிந்திக்க வைக்கிற ஒரு புத்தகத்துக்குள்ள போக போறோம்.
ஆமா, டொலோரஸ் கேனன் எழுதின The Convoluted Universe Book Four, அதாவது ரொம்ப சிக்கலான பிரபஞ்சம் புத்தகம் நான்கு.
சரி, இந்த புத்தகம் வந்து ஹிப்னாசிஸ் மூலியமா கிடைச்ச தகவல்களை வச்சு எழுதப்பட்டது. நிறைய மெட்டாபிசிக்கல் ஐடியாஸ், நம்ம சாதாரணமா யோசிக்கிறத தாண்டின விஷயங்கள் இதுல இருக்கு.
ஆமா, பிரபஞ்சம், நம்ம உணர்வு நிலை, இந்த யதார்த்தம்னா என்ன, இப்படி நிறைய கேள்விகளுக்கு அவங்க கிளைண்ட்ஸ் ஹிப்னாசிஸ்ல சொன்ன பதில்கள் தான் இது.
டொலோரஸ் கேனன் பத்தி சொல்லணும்னா, அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் இந்த ஹிப்னாசிஸ் முறையில ரிசர்ச் பண்ணிருக்காங்க. கடந்த கால வாழ்க்கை, அவங்க சொல்ற மாதிரி தொலைஞ்சு போன அறிவு, இது எல்லாம் தேடி இருக்காங்க.
ஆங், முதல்ல யூஎஃப்ஓ விஷயமா ஆரம்பிச்சு, அப்புறம் ரொம்ப ஆழமா மனித இருப்பு, ஆன்மா, பிரபஞ்சத்தோட தன்மைன்னு மெட்டபிசிக்ஸ்குள்ள போயிட்டாங்க.
அவங்களோட நோக்கம் இந்த மாதிரி தகவல்களை ஒரு மைண்ட் கேண்டி மாதிரி கொடுக்கறதுன்னு சொல்றாங்க. அதாவது
ஆமா, நம்ம சிந்தனையை தூண்டுறதுக்கு. நீங்க நம்பணும்னு அவசியம் இல்ல, ஆனா இப்படியும் இருக்கலாமோ அப்படின்னு யோசிக்க வைக்கிறது தான் அவங்க ஸ்டைல்.
சரி, அப்போ அந்த சிந்தனைகளுக்குள்ள நாமளும் கொஞ்சம் ஆழமா போய் பார்ப்போம். இந்த புத்தகத்தோட முக்கியமான சில கருத்துக்கள், உதாரணங்கள், இதையெல்லாம் அலசி இந்த சிக்கலான பிரபஞ்சம் பத்தின ஒரு சின்ன அறிமுகத்தை உங்களுக்கு கொடுக்கறது தான் இன்னைக்கு நம்ம நோக்கம்.
கரெக்ட். இது வந்து அந்த கான்வல்யூட்டட் யூனிவர்ஸ் சீரீஸ்ல நாலாவது புத்தகம். முதல்ல ஒரே புத்தகமா ஆரம்பிச்சது, தகவல் வந்துகிட்டே இருந்ததால இப்படி ஒரு சீரீஸா மாறிடுச்சுன்னு முன்னுரையிலேயே சொல்றாங்க.
ஆமா, இதுல இருக்கிற விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட், முன்னாடி புக்ஸை விட டீப்பானதுன்னு கூட சொல்றாங்க. மூணு பகுதியா பிரிச்சிருக்காங்க.
அவங்க தன்னோட சொந்த கடந்த கால வாழ்க்கைன்னு நம்புற சில விஷயங்களையும் ஷேர் பண்றாங்க. எகிப்துல அலெக்சாண்ட்ரியா லைப்ரரியில வேலை செஞ்சது.
ஓ, அது ரொம்ப ஃபேமஸ் ஃபேன்ஸே.
ஆமா, அப்புறம் ஏட்சன்ஸ் வாழ்ந்தது பத்தி எல்லாம் சொல்றாங்க. குறிப்பா அந்த லைப்ரரி எரிஞ்சப்போ அங்கிருந்த சுவடிகளை காப்பாத்த முயற்சி பண்ணி இறந்து போனதால தான் தனக்கு புத்தகங்கள் மேலேயும் தொலைஞ்ச அறிவை மீட்கிறதுலயும் இவ்ளோ ஆர்வம்னு சொல்றாங்க. இது அவங்க வேலைக்கு ஒரு பர்சனல் டச் கொடுக்குது.
அவங்களோட வேலை உலக அளவுல எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துச்சுங்கிறதுக்கும் உதாரணம் இருக்கு இல்லையா? பல்கேரியா போன அனுபவம் பத்தி.
ஆமா, அது சுவாரஸ்யமான விஷயம். அங்க அவங்க புக்ஸ், குறிப்பா நாஸ்ட்ரடாமஸ் பத்தினது ரொம்ப பாப்புலரா இருந்திருக்கு. ஆனா ஹிப்னாசிஸ், கடந்த கால வாழ்க்கைய பத்தி அதிகம் தெரியல. இவங்க போய் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஃபீல்ட் அங்க வளர ஆரம்பிச்சதா சொல்றாங்க.
அப்போ ஒரு தனிநபரோட வேலை கூட ஒரு சமுதாயத்தோட சிந்தனையை மாத்த முடியுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். சரி, புத்தகத்தோட முக்கிய கருத்துக்களுக்கு வருவோம். பூமிங்கிறது ஒரு ஸ்கூல் மாதிரி.
ம் ஆன்மாக்கள் வந்து பாடம் கத்துக்கிட்டு உணர்வு நிலையில அடுத்த லெவலுக்கு போறதுக்கான ஒரு இடம். இங்க நிறைய அனுபவங்கள் மூலமா வளர்ந்து கடைசியில பட்டமும் வாங்குறோம்னு சொல்றாங்க.
இது கூடவே கர்மா விதி வருது இல்லையா?
நாம என்ன செய்யறோமோ நினைக்கிறோமோ அதுக்கேத்த விளைவு உண்டு.
ஆமா, வினை விதைத்தவன் வினை அறுப்பான்ங்கிற மாதிரி. உதாரணத்துக்கு ஒரு இனத்தையோ மதத்தையோ ரொம்ப வெறுக்கிறவங்க அடுத்த பிறவில அதே இனத்துல அல்லது மதத்துல பிறந்து அந்த பாடத்தை கத்துக்க வேண்டியிருக்கும்னு ஒரு விளக்கம் இருக்கு. இது தண்டனை இல்ல.
புரிய வைக்கிறதுக்கான ஒரு வழியா.
ஆமா, ஒரு சமநிலை, ஒரு புரிதல் வர்றதுக்காக.
இதுல இன்னொரு முக்கியமான கருத்து, மூன்று அலை தன்னார்வலர்கள், அதாவது த்ரீ வேவ்ஸ் ஆஃப் வாலண்டியர்ஸ்.
ஆ பூமியோட அதிர்வெண் நிலை, அதாவது ஃப்ரீக்வன்சிய உயர்த்துறதுக்கும் மனுஷங்களோட உணர்வு நிலைய மாத்துறதுக்கும் சில ஆன்மாக்கள் தாமாகவே முன் வந்து இங்க பிறந்திருக்காங்கன்னு டோலரஸோட ஆய்வுகள் சொல்லுது.
அவங்களுக்கு இங்க கர்மாவே இல்லையா?
அவங்க கருமால சிக்காம ஒரு ஸ்பெஷல் அசைன்மெண்ட்டுக்காக வந்தவங்க. அதனால பூமியோட இந்த நெகட்டிவ் சூழல் அவங்கள ரொம்ப பாதிக்கலாம். இங்க வாழறதே கஷ்டமா இருக்கலாம். ஏன்னா அவங்க பழக்கன சூழல் வேற மாதிரி இருக்கும்.
ஓ, அப்படியா?
ஆனா ஒரு நோக்கத்தோட வந்திருக்காங்க. ஒருவேளை அவங்க வேலைய முடிக்காம பாதியில போயிட்டா அவங்களும் பூமியோட இந்த கர்ம சக்கரத்துல மாட்டிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது.
இந்த வாலண்டியர்ஸ் மாதிரி ஜீசஸ், புத்தர் மாதிரி ஸ்பெஷல் சோல்ஸ் கூட ரொம்ப கஷ்டமான வேலையை ஏத்துக்கிட்டு வந்ததா சொல்றாங்க. அன்பு பத்தி சொல்லி மனித சிந்தனைய மாத்துறதுக்கு.
ஆனா அவங்க கருத்துக்கள் ரொம்ப புரட்சிகரமா இருந்ததால நிறைய எதிர்ப்பையும் சந்திச்சாங்க. சில சமயம் மனுஷங்களோட கவனத்தை ஈர்க்க, அவங்கள யோசிக்க வைக்க இந்த மாதிரி கஷ்டமான நிகழ்வுகள் தேவைப்படலான்னு ஒரு கருத்து வருது.
இங்கதான் சில விஷயங்கள் ரொம்ப ஆழமா போகுது. ஒருவேளை சிலருக்கு ஏத்துக்கவே கஷ்டமா இருக்கலாம். மைக்கேல்னு ஒரு கிளையண்டோட அனுபவம் பத்தி சொல்றாங்க.
ஆமா, அவர் வந்து தன்னோட வாழ்க்கையில ஹெச்ஐவி நோயை அனுபவிக்கிறதுக்கு பொறக்கறதுக்கு முன்னாடியே ஒரு ஒப்பந்தம் செஞ்சுகிட்டதா ஹிப்னோசிஸ்ல சொல்றார்.
என்னது, ஒரு கொடிய நோயை அனுபவிக்க ஒருத்தர் ஒத்துக்கிட்டாரா? இது இது எப்படி சாத்தியம்? கேட்கவே அதிர்ச்சியா இருக்கே.
புத்தகம் சொல்ற பார்வை என்னன்னா, இது ஒரு பெரிய திட்டத்தோட பகுதியா இருக்கலாம். அதாவது இந்த மாதிரி கஷ்டமான அனுபவம் மூலமா அந்த நபரை சுத்தி இருக்கிறவங்களோட மனசுல ஒரு மாற்றம் வரலாம். கருணை, புரிதல் மாதிரி உணர்வுகள் தூண்டப்படலாம்.
ஓ, அதாவது தனிப்பட்ட ஆன்மாவோட பரிணாமத்தை தாண்டி சமுதாயத்தோட உணர்வு நிலையை உயர்த்துறதுக்கான ஒரு வழியா?
ஆமா, இது ரொம்ப சிக்கலான, விவாதிக்க வேண்டிய ஒரு கருத்து தான். எல்லாரும் ஏத்துப்பாங்களான்னு தெரியல.
நிச்சயமா. அடுத்து மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்குது, மறுபிறவி, இத பத்தியும் பேசுது புத்தகம்.
இறந்ததும் ஆன்மா போற இடம் வந்து ஸ்பிரிட் சைடு, ஆவி உலகம்னு சொல்லலாம். சாவுங்கிறது கஷ்டமான விஷயம்ல, ரொம்ப ஈஸின்னு சொல்றாங்க. நம்மள கூட்டிட்டு போக கைட்ஸ் அல்லது ஏற்கனவே இருந்த நம்ம உறவினர்கள் வருவாங்களாம்.
அங்க போய் என்ன நடக்கும்?
நம்ம வாழ்க்கைய நாமே திரும்பி பாக்குறது, ஒரு ரிவ்யூ மாதிரி. அப்புறம் நம்ம அதிர்வெண்ணுக்கு ஏத்த மாதிரி வெவ்வேறு தலங்களுக்கு போக முடியுமா.
பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிளானிங் ஸ்டேஜ் இருக்குன்னு சொல்றாங்களே.
ஆமா, அடுத்த வாழ்க்கையில என்ன பாடம் கத்துக்கணும், யாரையெல்லாம் சந்திக்கணும், என்ன மாதிரி ஒப்பந்தங்கள் செய்யணும்னு ஆன்மாக்களே பிளான் பண்ணுவாங்களாம். ஆலன் ஒரு கிளையண்ட் ஒரு பெரிய லைப்ரரி மாதிரி இடத்துல வாழ்க்கை புத்தகங்களை பார்த்ததான் சொல்றாரு.
அங்க போய் தனக்கு வேணுங்கிற வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தாரா?
ஆமா, அடுத்த அசைன்மெண்ட் என்னன்னு அங்க முடிவு பண்ற மாதிரி. இதுதான் சில வாழ்க்கைகள் ஏன் ரொம்ப சின்னதா இருக்கு, இல்ல சிலது ஏன் ரொம்ப கஷ்டமா இருக்குங்கிறதுக்கு ஒரு விளக்கமா இருக்கலாம்.
எல்லாம் கூட ஆன்மா பிளான் பண்ணதான்.
ஆமா, ஒரு குறிப்பிட்ட பாடத்தை கத்துக்கவோ இல்ல மத்தவங்களுக்கு உதவவோ ஆன்மா அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கலாம். இதுவும் அந்த ஒப்பந்தம் மாதிரி ஒரு கான்செப்ட் தான்.
கடந்த கால வாழ்க்கையோட தாக்கம் பத்தியும் பேசுறாங்க. மோனிகான்னு ஒரு கிளைண்ட் போன ஜென்மத்துல தப்பு பண்ணதா ஒரு குற்ற உணர்ச்சியோட இருந்தாங்க.
ஆ, அவங்க ஒருத்தரை கொன்னுட்டதா நடிச்சு வருந்துனாங்க. ஆனா ஹிப்னாசிஸ்ல பார்த்தா அதுவும் ஒரு பெரிய பிளானோட பகுதி. சம்பந்தப்பட்ட எல்லா ஆன்மாக்களும் அதை ஏத்துக்கிட்டு தான் அந்த நாடகத்துல நடிச்சிருக்காங்கன்னு தெரிய வருது. இது அந்த கில்ட் ஃபீலிங்ல இருந்து வெளியில வர உதவுது.
வாழ்க்கையில பேலன்ஸ் ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. வெவ்வேறு அனுபவங்கள் தேவைன்னு.
ஆமா, ஒரு ஏழை இந்திய பையனோட வாழ்க்கை, போர்ல அடிபட்ட சிப்பாயோட வாழ்க்கை, ஒவ்வொன்னும் ஒவ்வொரு பாடத்தை கத்துக் கொடுக்குது. எல்லா விதமான அனுபவமும் ஆன்மாவுக்கு தேவைப்படலாம்.
அடுத்து நாம பார்க்க போறது இன்னும் ஆச்சரியமான ஒரு பகுதி. மனுஷனா பிறக்கறதுக்கு முன்னாடி வேற வடிவங்கள்ல கூட வாழ்ந்திருக்கலாம்னு சொல்றாங்க.
இது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். ஆன்மாக்கள் ரொம்ப சிம்பிளான உயிரினமா கூட இருந்திருக்கலாம். கேரன் ஒருத்தர் ஆழ்கடல்ல வாழ்ந்த ஒரு உயிரினமா இருந்த அனுபவத்தை சொல்றார்.
அப்படியா? அது என்ன கத்துக்கிட்டது?
தனக்கு மேல இருக்கிற பெரிய உயிரினங்களுக்கு தன்னை உணவாக்கி தியாகம் பண்றதுதான் அதோட பாடம்.
அதே மாதிரி ஜான் இன்னொருத்தர் எறும்பா வாழ்ந்ததா சொல்றாராமே.
ஆமா, ஒரு எறும்பா வாழ்ந்து அந்த கூட்டத்துக்காக உழைக்கிறது, குடும்பம், ஒழுக்கம், தியாகம்னு பேசிக்கான பாடங்களை கத்துக்கிட்டதா சொல்றார். இந்த மாதிரி எளிய வாழ்க்கையில கத்துக்கிட்டதுதான் அப்புறம் மனுஷனா பிறந்து சிக்கலான விஷயங்களை ஹேண்டில் பண்ண உதவுது.
அந்த எறும்பு வாழ்க்கைக்கு அப்புறம் எப்படி மனுஷனா ஆனாங்கன்னு கூட விளக்கம் இருக்கா?
ம், இருக்கு. ஜானோட அனுபவத்துல அந்த வாழ்க்கை முடிஞ்சதும் அவர் அடுத்த பரிணாம நிலைக்கு போய் மனுஷனா பிறக்க தயாரானது பத்தியும் விவரிக்கப்படுது. ஆன்மாவோட பயணம் ஒரே நேர்கோட்ல போறதில்ல, பல கிளைகள் இருக்குன்னு இது காட்டுது.
மனுஷன் விலங்குன்னு மட்டும் இல்ல, வேற மாதிரி ஆற்றல் வடிவங்களா கூட இருக்கலாம்னு சொல்றாங்களே.
ஆமா, தகவல் சேகரிப்பாளர்கள், அக்யூமுலேட்டர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு ஒரு வகைய சொல்றாங்க. அவங்க எனர்ஜி பீயிங்ஸ், ஆற்றல் வடிவங்கள்.
அவங்க என்ன பண்ணுவாங்க?
செலியான ஒரு கிளையண்ட் ஒரு கிறிஸ்டல் சிட்டில வாழ்ற அப்படி ஒரு ஆற்றல் வடிவம்னு சொல்றாங்க. அவங்க நோக்கம் பிரபஞ்சத்துல பல இடங்களுக்கு போய் தகவல்களை சேகரிச்சு அவங்க இடத்துக்கு கொண்டு வரது. அவங்க அனுபவத்துல பங்கெடுக்க மாட்டாங்க, வெறும் பார்வையாளர்கள் மாதிரி.
ஓ, நேரம் பரிமாணங்கள் பத்தியும் ரொம்ப காம்ப்ளெக்ஸான விஷயங்கள் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, காமத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு கிராமம், ஒரே ஆன்மாவோட பல அம்சங்கள், ஒரே நேரத்துல வேற வேற வடிவத்துல வாழ்றது, எம்பாடிமெண்ட் ஆஃப் அன் ஆஸ்பெக்ட், மனுஷங்களோட டிஎன்ஏவை மாத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது. நம்ம சாதாரணமா யோசிக்கிற கால கணக்கையே இது கேள்வி கேக்குது.
இதுல நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி கொஞ்சம் ம், யோசிக்க வைக்கிற இல்ல கலக்கத்தை உண்டு பண்ற ஒரு கருத்து இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, அதுதான் அந்த பேக்ட்ராப் பீப்புள், பேக்ட்ராப் மனிதர்கள் அப்படிங்கிற கான்செப்ட்.
பேக்ட்ராப் பீப்புளா? அப்படின்னா?
அதாவது நம்மள சுத்தி இருக்கிற எல்லாரும் நம்மள மாதிரி ஆன்மா பரிணாம பாதையில போறவங்க இல்லையா. சிலர் வந்து ஒரு சூழலை உருவாக்க இல்ல ஒரு ஸ்டேஜ்ல பின்னணி நடிகர்கள் மாதிரி ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட ஆற்றல் வடிவங்களா இருக்கலாம்.
என்ன சொல்றீங்க? அவங்களுக்கு தனிப்பட்ட ஆன்மா வளர்ச்சி இருக்காதா?
ஆமா, அவங்க ஒரு பேக்ட்ராப் குடுக்கறதுக்காக மட்டும் இருக்கிறாங்க. இதுதான் அந்த கான்செப்ட்.
அடேங்கப்பா, இது இது நம்புறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கே. அப்போ நம்ம கூட இருக்கிறவங்கள யார் நிஜமான ஆன்மா, யார் இந்த பேக்ட்ராப் பீப்புள்னு எப்படி தெரியும்? இது நம்ம மொத்த சமூக பார்வையே மாத்திருமே.
கண்டிப்பா, இது ரொம்பவே ஒரு சவாலான கருத்து. டொலோரஸ் கேனனே இதை ஏத்துக்க கஷ்டமான விஷயம்தான்னு சொல்றாங்க. இத நிரூபிக்க முடியாது. ஆனா அவங்க செஷன்ஸ்ல இந்த தகவல் திரும்ப திரும்ப வந்ததா சொல்றாங்க. இதோட நோக்கம் பயமுறுத்துறது இல்ல.
யதார்த்தம் நாம நினைக்கிறத விட சிக்கலானதுன்னு புரிய வைக்கிறதுக்கா?
ஆமா, அதான் நம்ம பார்வை ரொம்ப குறுகலா இருக்கலாம்னு இது காட்டுது.
வேற்றுலகவாசிகள், ஈடிஸ், அவங்களோட விண்கலங்கள் மனுஷங்களை உருவாக்குனதுல அவங்களுக்கு பங்கு இருக்குன்னு சொல்ற விஷயங்கள் இதெல்லாம் கூட வருது இல்லையா? ஹென்றி, டிம், பிரெண்டான் சிலரோட அனுபவங்கள் மூலமா.
ஆமா, பூமியோட அதிர்வெண்ல இருக்கிற சில பிரச்சனைகளை சரி பண்ணவும் மனுஷங்களுக்கு உதவவும் அவங்க முயற்சி பண்றதா தகவல்கள் வருது.
கடைசியா சில போட்டோக்கள்ல தெரியல மர்மமான ஒளி வடிவங்கள் பத்தியும் ஒரு சாப்டர் இருக்கு.
ஆங், த பிக்சர்ஸ்னு. அது வெறும் லைட் எஃபெக்ட் இல்ல, நம்ம கிரகத்தோட சமநிலைக்கு உதவுற உயர் ஆற்றல் கொண்ட தேவதைகள் இல்ல சக்திகள்னு சொல்லப்படுது.
ஆஹா, ஆக மொத்தம் இந்த கான்வல்யூட்டட் யூனிவர்ஸ் புக் ஃபோர் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய சிக்கலான ஆச்சரியமான பிரபஞ்சத்தை காட்டுது. கடந்த கால வாழ்க்கை, ஆன்மா பயணம், மனுஷன் இல்லாத பிறவிகள், ஆவி உலகம், வேற பரிமாணங்கள், ஈட்டி தொடர்பு, யதார்த்தத்தோட தன்மைன்னு உண்மையிலேயே மனசை விரிவாக்குற, சில சமயம் தலை சுத்த வைக்கிற விஷயங்கள் நிறைஞ்சிருக்கு.
ஆமா, இதோட அடிநாதமா என்ன சொல்ல வராங்கன்னா, நாம தனியா இல்ல, வாழ்க்கை இதோட முடியறதில்ல, நாம எல்லாரும் ஒரு பெரிய பிரபஞ்ச நாடகத்தோட ஒரு பகுதி. நாம நினைக்கிறத விட சக்தி வாய்ந்தவங்க. நம்ம எண்ணத்துக்கும் செயலுக்கும் விளைவு உண்டு.
இந்த கருத்துக்கள் நிச்சயம் ரொம்ப ஆழமானவை. ஒருவேளை உங்களுக்குள்ள பல கேள்விகளை எழுப்பியிருக்கலாம். அதுதான் டொலோரஸோட நோக்கமும் கூட, உங்களை சிந்திக்க வைக்கிறது. இதுல எந்த விஷயம் உங்களை ரொம்ப யோசிக்க வச்சது, இல்ல ஆச்சரியப்படுத்துச்சு? நீங்க இதையெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
குறிப்பா அந்த பின்னணி மனிதர்கள்ங்கிற ஐடியா பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்மள சுத்தி இருக்கிற சிலர் ஒரு நோக்கத்துக்காக மட்டும் இருக்கிற ஆற்றல் வடிவங்களா இருக்கலாங்கிற எண்ணம், இது உண்மையா இருந்தா நம்ம உறவுகள், நம்ம சமூகம் பத்தின பார்வை, ஏன் நம்மள பத்தியே நம்ம பார்வை எப்படி மாறும்? இது கண்டிப்பா ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த சிக்கலான பிரபஞ்சத்துக்குள்ள எங்களோட சேர்ந்து பயணிச்சதுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு பேசின விஷயங்கள் உங்க சிந்தனைக்கு ஒரு புது திறப்பை கொடுத்துருக்குன்னு நம்புறோம்.
அடுத்த தடவை வேற ஒரு தலைப்போட இன்னும் ஆழமா அலசுவோம். அது வரைக்கும் யோசிச்சுட்டே இருங்க. நன்றி.